வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். திடீரென்று ஆலய விவகாரங்கள் சர்ச்சையாவது ஏன்? பின்னணி என்ன? ஆராயுங்கள். டத்தோஶ்ரீ சரவணன் வேண்டுகோள். இந்நாட்டில் திடீரென ஆலயங்கள் விவகாரங்கள் சர்ச்சையாவதற்கு என்ன காரணம், இதன் பின்னணி என்ன என்பதை மக்கள் ஆராய வேண்டும் என மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோஶ்ரீ எம் சரவணன் கூறினார்.
ஆலயம் வந்து ஏறக்குறைய ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாடிக்கிறது. இது ஐம்பதாவது ஆண்டு உண்மையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இந்த ஆலயம் முறையாக கட்டப்பட்டது. அப்படி கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ஐம்பதாவது ஆண்டு தாண்டி போயிருச்சு இப்ப. ஆனா இருந்தாலும் இந்த ஆலயம் இந்த பகுதியிலே இருக்கின்ற ஒரு சக்தி மிக்க அம்பாளுடைய அருள் பாலிக்கக்கூடிய ஆலயமா இருக்கு. எனக்கு இந்த கோயில் யார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, இருபது வருஷம் இல்லை ராஜா, இருபது வருஷம் கூடயே நாங்கெல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கக்குள்ள இங்க வந்துருவோம் திருவிழாவுக்கு, பூச்சொரி விழாவுக்கு. இதான் முதல் முதல் இந்த ஏரியாலே பூச்சொரி விழா நடத்தின ஆலயங்கள்ல சாப்பாக்கு முத்துமாரியம்மன் கோயில் சமய வகுப்பு நிறைய நடந்துச்சு. எனக்கு நிறைய பிரச்சனை வந்து இருக்கு. தயவு செஞ்சு உங்க பிள்ளைகளுக்கு சமயம் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்க. நம்ம தாத்தா பாட்டி, நம்ம வழக்கறிஞர் முருகையாக இருக்காரு, முருகேசன். நீங்க ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால இந்த நாட்டை நம்ம வந்து மரம் வெட்டாம இருந்திருந்தா இந்த நாடு என்ன வியாபாரம் பண்ணியிருக்கும். They only two resources, rubber and tin mine. ஈயத்தை சீன எடுத்து கொடுத்தான். மரம் வெட்டினது யாருன்னா நம்ம தாத்தா பாட்டி வந்து இப்ப இருக்கிற பிள்ளைங்களுக்கு தெரியாது பட்ட கஷ்டம். நீங்க நினைச்சு பாருங்க, நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு வந்து கப்பல்ல இறங்கும் போது இந்த நாட்டுல ரோடு கிடையாது, குடிக்க தண்ணி கிடையாது, தட்டி விட எலக்ட்ரிசிட்டி கிடையாது, இருக்க வீடு கிடையாது, படிக்க பள்ளிக்கூடம் கிடையாது, சாமி கும்பிட கோயில் கிடையாது, எல்லாமே காடு. அந்த காட்டுல மரம் நட்டி வச்சிருந்தான். அந்த ரப்பர் மரத்தை வந்து இன்னைக்கு பேசுறானுங்கல்ல எங்க நாடு எங்க நாடுன்னு. ஒருவேளை தமிழை வந்து இந்த நாட்டுல ரப்பர் மரம் வெட்டி நாடை பணக்கார நாடை ஆக்காம இருந்திருந்தா இந்த நாட்டுல இருக்க என்னத்தை வித்திருப்பான்? It would be another Thailand. வேற என்ன இருந்துச்சு நம்மகிட்ட? இன்னைக்கு பேசுறாங்களே, என்ன இருந்துச்சு மலேசியாவில் அன்னைக்கு? கித்தா மரம் மட்டும்தான் இருந்துச்சு. மரம் வெட்டி தமிழ நட்ட வச்சுதான் நாடு நல்லா இருந்துச்சு. சுத்தி காடு, லைட் இல்ல, ரோடு இல்ல, தண்ணி இல்ல. காட்டுக்குள்ள மரம் வெட்டி போனவன் என்ன செஞ்சா, போற வழியில ஒரு கோயிலை கட்டிட்டு முருகா முனீஸ்வரா காளியம்மா என்னை காப்பாத்து அப்படின்னு தான் காட்டுக்குள்ள போய் மரம் வெட்டினான்.
அதுதான் அவனுக்கு பாதுகாப்பா இருந்துச்சு. அந்த பாதுகாப்பு இல்லைன்னா தமிழனுக்கு ஒண்ணுமே இருந்திருக்காது. அந்த கோயில்லாம் அப்படியே அங்கங்க இருந்துச்சு. நம்ம கோயில் வந்து மத்த கோயில் மாதிரி இல்லை. நாம என்ன சாப்பிடுறோமோ அதை தெய்வத்துக்கு படைக்கிறோம். நாம என்ன உடுத்துறோமோ அதை தெய்வத்துக்கு படைக்கிறோம்.
ஆலய விவகாரம் திடீரென சர்ச்சையாகிறது என்றால் அதற்கான பின்னணியை மக்கள் ஆராய வேண்டும். மேலும் நாட்டில் தற்போது கோவில் ஹராம் என்ற விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது என்று ஞாயிற்றுக்கிழமை ஸ்தாபாக் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் ஐம்பதாம் ஆண்டு பூச்சோரி திருவிழாவில் உரையாற்றிய போது தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஶ்ரீ சரவணன் அவ்வாறு தெரிவித்தார்.
நம்ம தெய்வத்தை மத்தவங்க மாதிரி வழிபடுற நம்ம வழிபாட்டு முறையே அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியேன்னு அம்மாவை அப்பாவை எப்படி கூப்பிடுறோம் அதே மாதிரிதான் தெய்வத்தை கூப்பிடுறோம். என்னப்ப நல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்ப நல்லவா பொன்னம் பலத்தவா அப்படின்ட்டு இறைவனை தாயுமாய் தந்தையுமாய் வழிபடக்கூடிய மதம் தான் நம்ம மதம். அப்ப அந்த கிட்ட எஸ்டேட்ல கட்டின கோயில்லாம் அங்கங்கே அப்படியே இருந்துச்சு. நம்ம உறவு எப்படி இருந்துச்சு இறைவன்ட்டு அப்படின்னா தாயும் தந்தையுமா இருந்துச்சு. அதனால கோயிலை உடைக்கல, கோயில் அப்படியே விட்டுருந்தான். அது நூறு நூத்தி ஐம்பது வருஷமா அப்படியே இருந்து இப்ப அந்த கோயில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துக்கு இருக்கு. கோயில் கட்டும்போது நம்ம தாத்தா பாட்டி என்ன நினைச்சாங்க, இது எங்க தோட்டம், இது எங்க எஸ்டேட்டு, எங்க தாமானு அப்படின்னு நினைச்சா கோயில் கட்டணும். கடைசியா இஸ்மாயில் சபரி வர வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் ஓடிக்கிருச்சு. இப்ப சில பேர் நீங்க சொல்றீங்க, ஓ ஒரு அந்த சோசியல் மீடியால கோயில் ஆரம்பி குரூப் ஆரம்பிச்சுட்டான்ட்டு. நீங்க நினைக்கிறீங்க எவனோ ஆரம்பிக்கிறான்ட்டு. எப்படிங்க எவனோ ஆரம்பிச்சா மஜீஸ் தாயிர கரெக்டா போய் உடைக்கிறான்? அப்ப அந்த எவனோ மஜீஸ் தாயிர ஓட கொடுக்குறான். நம்ம எவ்வளவு யோசிக்காம இருக்கோம் பாருங்க. கேட்டா என்ன சொல்றாங்க பாருங்க, டிக்டாக்ல ஆரம்பிச்சுட்டானுங்க. சரி, டிக்டாக்ல ஆரம்பிச்சுட்டான், தெரியாதவன் ஆரம்பிச்சுட்டான், எப்படி மஜீஸ் தாயிரா போய் கரெக்டா நோட்டீஸ் கொடுக்குறான்? அப்ப திரைக்கு பின்னால் இருந்து யாரோ உத்தரவு கொடுத்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அதனால தயவு செய்து விழிப்புணர்ச்சியோடு இருங்க. அந்த அம்பாளுக்கு முன்னால போய் நின்று ஒரு இரண்டு கையும் கூப்பி நீங்க சாமி கும்பிட்டு நடக்காத எதுவுமே அந்த இந்த குங்குமம் மையி தண்ணி தெளிக்கிறேன் இதெல்லாம் நடக்கவே நடக்காது. தயவு செய்து ஏன்னா பேச வேண்டிய சங்கம் பேசாது. ஏன்னா எல்லாம் பொறுத்துக்கணும் எழுதி போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க.
இந்த ஆலயம் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இவ்விடத்தில் உள்ளது. குறிப்பாக இந்த ஆலயத்தில் இந்து சமயத்தை வளர்க்கும் திட்டங்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனாலே இவ்வாலயம் தனக்கு மிகவும் பிடிக்கும் எனவும் டத்தோஶ்ரீ சரவணன் தெரிவித்தார்.
இல்ல இந்து எந்த கோயிலா போய் உடைக்கிறத பார்த்திருக்கிறீங்களா? எந்த மதத்தையும் இழிவு செய்யாத உயர்ந்த மதம் இந்து மதம். அதுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு நம்ம பெருமை பண்ணணும்.
அதனால உங்க பிள்ளைகளுக்கு தயவு செய்து சமயத்தை சொல்வீர்கள். அதுல எனக்கு ஏன் அந்த சாப்பாடு முத்துமாரியம்மன் கோயில் பிடிக்கும்னா, அந்த காலத்திலிருந்து சமய ஒழிப்பு, சமய வழிபாடு, தேவாரம், திரும்ப இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிற ஆலயங்கள்ல இந்த சாப்பாக்கு முத்துமாரியம்மன் ஆலயம் ஒன்று. அது எல்லாம் வல்ல அம்பிகை நம் அனைவருக்கும் எல்லா வளங்களையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு,
மக்கள் தற்போது சமய விழிப்புணர்வு இல்லாததால் பல மோசடிகளில் சிக்கிக் கொள்கிறார்கள். இதில் ஒன்று கண்டிப்பாக சொல்ல வேண்டும், கண்ணில் மெய் வாயில் பொய் கடைசியில் நெய் என்ற நிலையாகிவிட்டது என்பதால் மக்கள் இதுபோன்ற விவகாரங்களில் விழிப்புணர்வு இருக்க வேண்டும் என்று டத்தோஶ்ரீ சரவணன் வலியுறுத்தினார்.
எந்த மை பூசா நடக்குமா? இப்ப டிக்டாக்க பார்த்தா மை வாங்குங்க, கையில மை, வாயில பொய், கடைசியா எல்லாத்துக்கும் நெய். புதுசு புதுசா இந்த சாம்பார் கொடுத்துங்க, அம்பாள் நேரா வருவா. அப்புறம் யாரும் வேலை செய்ய வேணாங்க. எதுக்கு வேலை செய்யறீங்க? எல்லாம் சாம்பிராணியை கொளுத்துங்க, மைய தடவுங்க, குங்குமத்தை வச்சுங்க, எல்லாம் கோடீஸ்வரன் ஆயிருங்க. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா நமக்கு ஒழுங்கான சமய அறிவு இல்லை. அந்த அம்பாள் முன்னால நின்று மனமுருகி நீங்க வேண்டி நடக்காத எதுவுமே எங்க போனாலும் நடக்காது. தெய்வத்தை நம்பினா இதெல்லாம் நம்ப மாட்டோங்க. புதுசு புதுசா கண்ணு இந்த தண்ணியை தெளிச்சு கொடுங்க, அந்த தண்ணியை தெளிச்சு கொடுங்க. நானும் இப்ப சொல்லிட்டேன் ராஜா கிட்ட, நாளைக்கு அந்த மையை தடவி நீங்க பிரதமர் முன்னால போய் நில்லுங்க, நீங்க மந்திரி அவர்களா நான் பாக்குறேன். இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் நம்ம பிள்ளைங்களை ஒழுங்கா நம்ம சமயத்தை சொல்லி வளர்க்காது. நம்ம சமயம் மாதிரி உலகத்துல சிறந்த சமயமே கிடையாது. இந்த மதம் ஒண்டி தான் அடுத்த மதத்தை குறை சொல்லாது. இந்து எங்கேயாவது அடுத்த மதத்தை குறை சொல்லி பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது இந்து மதத்துல உள்ளவங்க போயிட்டு வேற ஆளை நீங்க எங்க மதத்துக்கு வாங்க, எங்க மதத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டு பார்த்திருக்கீங்களா? கூப்பிடாம ராபர்ட் சாமி வந்து உட்கார்ந்து இருக்காரு.
இந்த திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.